நம்ம சோசியல் மீடியாவில் ஒரு கோமாளி வலம் வந்துட்டுருக்காரு. அது யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
அதாங்க நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய டாக்டர் diwakar அவர்கள் தான். இவருக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக மனநலம் அதிகமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி அவருக்கு பாதித்தவர் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பாதித்து அதிகமாக வந்து எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பேட்டி கொடுத்துட்ருக்காரு. இந்த பயப்புல என்னெல்லாம் சொல்லியிருக்குன்னு பாருங்களேன். சிவாஜி தான் வந்து இருக்கிறதுலே வந்து பயங்கரமாக நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர். அவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமலஹாசன். அவருக்கு அடுத்ததாக வேறு யாருமே இல்லை, நான் தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே பெருமையாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஹீரோவாகிற அனைத்து திறமையும் இருக்காமா, அனைத்து திறமையும். ஆனால் என்னை பார்த்து எல்லாருமே பயந்து சூழ்ச்சியை வந்து செய்கிறாங்களாமா. இவரை பார்த்து பயப்படுறவங்களாம் யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அதோட நிப்பாட்டினாரா மனுஷன். விஜய், எஸ்கே அப்படின்னு பெரிய பெரிய ஆக்டருக்கு இணையாக அவருக்கும் ரசிகர்கள்லாம் இருக்காங்களாமா. இவ்வளோ விஷயத்துலையும் இப்போ சொல்கிற விஷயந்தான் பயங்கரமான ஹைலைட்னே சொல்லணும். அதாவது மதுரையில் இருந்து கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்ததாக எந்த ஒரு நடிகருமே பெருசாக tamil திரையுலகில் வந்து வரவே இல்லையாமா. அதனால தான் இவர் வந்து இந்த இடத்த பிடிக்க போகிறாராமா. கேப்டன் விஜயகாந்த் போலவே அவரும் tamil நடிகர் சங்கத்தோட தலைவராக ஆவேன் அப்படின்னு ஆவேசமாக பேட்டி கொடுத்துருக்காரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல அவமானங்களையும் கேலி கிண்டலை தாண்டி ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடச்சிருக்காமா. எப்போதும் பார்க்குற ஒரு கோணத்தில் ஒரு நடிப்பு அரக்கன் வெள்ளித்திரையில் நீங்கள் விரைவில் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு வரப்போகிற மனைவி த்ரிஷா இல்லை சமந்தா போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
இந்த பயப்புள்ளைக்கு எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா? நடிப்பு அரக்கன் டாக்டர் diwakarஐ பற்றி நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கொட்டிட்டு போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கல்யாண டாபிக் தான். யார் அவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி சீரியல் நடிகை கீர்த்திக்கு தாங்க கல்யாணம் நடந்திருக்கு. சன் டிவியில் இப்போ ஒளிபரப்பாக்கிட்டு வரக்கூடிய லட்சுமி அப்படிங்கிற சீரியலில் நடிக்கக்கூடிய பேரவங்க தான் கீர்த்தி. இவங்களுக்கு தான் இப்போ கல்யாணம் நடந்திருக்குங்க. ரொம்பவே வந்து சூப்பராக வந்து அவங்க கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாணத்துக்கு எடுக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.